ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டு ரத்த பொரியல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஆட்டு ரத்தத்தை நம்ம ஃபோர் டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். எடுத்ததுக்கு அப்புறமா கையாலேயே நல்லா ரத்தத்தை வந்து நல்லா மேஷ் பண்ணி எடுத்துட்டு அடுப்பில் வந்து ஒரு பேன் ஒன்று வச்சுக்கலாம். அதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து அதை வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்ட கேப்லேயே பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அது நம்ம கொஞ்சமாக சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இங்கே வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற நேரத்தில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற ரத்தத்தை வந்து நம்ம உள்ளே வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்க போகிறோம். இது வந்து கைவிடாமல் கிண்டணும். அப்படி இல்லை அப்படின்னா அடி பிடிச்சிக்கும். ஓரளவு நல்லா வெந்துருச்சு. இது வெந்துருச்சா எப்படின்னு பார்க்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ரத்தத்தை எடுத்து நம்ம இந்த மாதிரி பிச்சு பார்த்தோம் அப்படின்னா உள்ளே வந்து ரத்தம் இல்லாமல் நல்லா வெந்துருந்துச்சு அப்படின்னா ஆட்டு ரத்த பொரியல் வந்து ரெடி. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.